வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டிருக்கோம். ஏக்கரே பார்த்திங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம் இது மாதிரிலாம் நிறையா போட்டிருக்கோம். இது எல்லாமே நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸில் போய் பாருங்கள். இது மாதிரி low budget videos, empty land மட்டும் இல்லாமல் தோட்டங்களும் பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம் நம்மளோட சேனலில். லோ பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, விவசாய பூமி இது மாதிரி போடுறோம். அது கூடவே பார்த்திங்கன்னா வீடுகளும் குறைந்த விலையில் போட்டுருக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சேனலுக்கு போய் பாருங்கள். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை மேலும் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் 13 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சுத்தமான செம்மண் பூமியை ஃபுல்லாகவே பாருங்கள், செம்மண் பூமியாக இருக்குது. நீங்கள் இந்த இடத்த வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் நீட்டாக பயன்படுத்திக்கலாம். நிறையா பேர் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கம்மியான ஏக்கரில் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்குலாம் இந்த இடம் சூட் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 5 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. நிறையா வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ஏக்கர் 20 ஏக்கர் இது மாதிரிலாம் போடுறாப்புல இருக்கும். அவங்க பிரித்து தர மாட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 5 ஏக்கர் தாங்க இருக்குது. ஒரு ஏக்கர் 13 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு இன்னும் விலை குறையிறதுக்கு உட்காந்து பேசினா இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நம்மளோட சேனலில் வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்கள். இந்த வீடியோவில் இருக்க இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பரும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவோட கடைசியில் நம்பர் ஸ்க்ரீன்லேயே தெரியும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் 13 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 5 ஏக்கர் இருக்குதுங்க. நிலத்தடி நீர் மட்டம்லாம் இந்த இடத்துல நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பூமியை பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த வெயில் காலத்துலேயும் பார்த்திங்கன்னா பச்சை பசேன்னு தான் இருக்காப்புல இருக்குது, ட்ரையாக இல்லைங்க. இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குதுங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்குது. அது போக உங்களுக்கு கான்டாக்ட் நம்பரும் இந்த வீடியோட கடைசியில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். வரும் பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ஒரு ஏக்கர் 13 லட்சம், மொத்தமாக 5 ஏக்கர் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இல்லைனா பொறுமையாக பார்த்துருக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் கீழே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், கீழே பாருங்கள், அந்த நம்பர் தெரியும், அந்த நம்பர் கால் பண்ணி பேசுங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.